திருச்சிற்றம்பலம். Kadavul T V நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை குறித்து ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் Anaya Nayanar. சோழவள நாட்டின் உட்பிரிவுகளுள் ஒன்று மேல் மழநாடு. மேன்மை பொருந்திய ஒரு அற்புதமான நாடு இந்த மேல் மழநாடு. மண் உலகத்திற்கு அருங்கலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாடு. இந்த நாட்டிலே வைக்கோர் போரின் மீது மேகங்களெல்லாம் தவழ்ந்து செல்லுமாம். அப்ப அந்த வைக்கோர் போர் எவ்வளவு உயரமாக இருந்திருக்க வேண்டும் இல்லையா? மேகங்களே அதனுடைய அருகில் வந்து தவழ்ந்து செல்லும் என்று பார்க்கின்ற பொழுது விவசாய செழுமையை இது பறைசாற்றுகிறது. அப்பேற்பட்ட ஒரு வளம் நிறைந்த ஒரு நாடு மேல்மழநாடு. இந்த நாட்டிற்கு மங்களமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம்தான் திருமங்கலம். இங்கு அவதரித்தவர்தான் Anaya Nayanar. இவரை கூறுகின்ற பொழுது சேக்கிழார் பெருமான் ஆயர் குலத்தை விளக்கிட வந்து உதயம் செய்தார் என்று குறிப்பிடுகிறார். உதயம் அப்படின்னா பொதுவா பேரொளிகள் தோன்றுகின்ற பொழுது உதிக்கிறது அப்படின்னு சொல்வோம். சூரியன், நிலா இதெல்லாம் தோன்றுகின்ற பொழுது உதிக்கின்றது என்கின்ற சொல்லை பயன்படுத்துவோம். Anaya Nayanar பிறந்ததை உதித்தார் என்று சேக்கிழார் பெருமான் சொல்கிறார் அப்படின்னா எப்பேற்பட்ட பெருமை நிறைந்தவராக இந்த நாயனார் இருந்திருக்க வேண்டும். இறைவனுக்கு திருத்தொண்டினை செய்து இறைவனை எப்பொழுதும் மனதால் நினைத்து வருபவர். அது மட்டுமல்லாமல் இவர் செய்கின்ற திருத்தொண்டானது இசையோடு இணைந்த தொண்டாக இருக்கிறது. இசை இசைத்து இறைவனை எப்பொழுதும் வணங்கி வருபவர். இசையால் வசமாகா இதயம் ஏது, இறைவனே இசை வடிவம் எனும்போது என்பார்கள். அப்படி இறைவனை நாம் வணங்குகின்ற பொழுது இசையோடு சேர்ந்து வணங்கினால் இன்னும் இறைவனுக்கு மிகவும் பிடிக்குமாம். அப்படி எப்பொழுதும் இறைவனை இசையால் வணங்கி வந்தவர் Anaya Nayanar. இந்த திருத்தலத்திலே நான்கு விதமான ஓசைகள் எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்குமாம். வீணை ஓசை, வேத ஓசை, வேங்குழல் ஓசை, வெண் சங்கு ஓசை. இந்த நான்கு ஓசைகளும் எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்குமாம். அப்பேற்பட்ட திருத்தலம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நகரம் இந்நகரம். இந்த ஆனாய நாயனாருக்கு என்ன பணி அப்படின்னா, ஆடு மாடுகளை மிக நேர்த்தியாக வளர்த்து வருகின்ற ஒரு அற்புதமான பணி. அவற்றை தினந்தோறும் அருமையான பசுமையான புல் இருக்கக்கூடிய இடங்களுக்கு எடுத்து சென்று அந்த புல்லை சாப்பிட வைத்து, அதன் பிறகு தூய்மையான நீரை அருந்த வைத்து, நிழல்ல அவங்களெல்லாம் அப்படியே தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டிட்டு வந்து வீட்டில் கட்டி வச்சிருவார். இவருடைய இல்லத்துல ஒவ்வொரு விலங்குகளுக்கும் தனித்தனியாக அந்த தொழுவங்கள் எல்லாம் இருந்ததாம். பசுக்களுக்கு தனி, சினையாக இருக்கக்கூடிய பசுக்களுக்கு தனி, கன்றுகளுக்கு தனி, வலிமை பொருந்திய எருதுகளுக்கு தனி, பால் குடிக்கின்ற கன்று பசு இவர்களுக்கெல்லாம் தனித்தனியாக தொழுவங்கள் எல்லாம் இருக்கும். இப்படி தினந்தோறும் தன்னுடைய பணியை மிக நேர்த்தியாக செய்து வருபவர். இதனோடு சேர்த்து இசையால் இறைவனை வணங்கி வருபவர். இப்படி இவர் இசைக்கின்ற அந்த இசை குழல் புல்லாங்குழல். புல் என்கின்ற ஒரு தாவர வகையிலிருந்து வளரக்கூடிய மூங்கிலிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இசைக்கருவி. புல் ஆம் குழல் என்று அழைப்பர். அதுதான் அதன் பிறகு புல்லாங்குழல் என்றானது. இந்த புல்லாங்குழல் இருக்கு இல்லையா, இது உருவாக்கப்படுவதற்கு பின்னாடி ஒரு மிக நேர்த்தியான ஒரு வடிவமைப்பானது இருக்கிறது. அதுவும் நிழல்ல நல்லா நீண்டு வளர்ந்த மூங்கிலை தேர்ந்தெடுத்து ஒரு வருடம் அந்த மூங்கிலை நிழலிலே உலர்த்தி அதன் பிறகு அந்த மூங்கிலை எடுத்து நுனியிலிருந்து நான்கு பாகமும் அடியிலிருந்து இரண்டு பாகமும் நீக்கிவிட்டு அந்த இடையில இருக்கக்கூடிய பாகத்தை வைத்துதான் புல்லாங்குழலை தயார் செய்வர். அந்த புல்லாங்குழலில் அடிக்கப்படுகின்ற ஒவ்வொரு துளையும் ஒரு அங்குலம் இடைவெளி விட்டு மிக நேர்த்தியாக படைக்கப்படுகிறது. வாய் வைத்து ஊதக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு துளைகளுக்கு இடையிலும் ஆனது இடைவெளி இருக்கின்றது. ஒரு புல்லாங்குழலில் எட்டு துளைகள் இருக்கும். எட்டாவதாக இருக்கக்கூடிய துளையானது முத்திரை எனவும் மீதம் இருக்கக்கூடிய ஏழு துளைகளும் சுத்த சுரம் என அழைக்கப்படுவதாக ஆறுமுக தம்பிரான் சுவாமிகள் மிக அற்புதமாக பதிவு செய்வார். இப்படி நேர்த்தியாக உருவாக்கப்பட்ட புல்லாங்குழலிலிருந்து எழுகின்ற இசையானது அனைவரையும் வசமாக்கும். அப்படி இந்த Anaya Nayanar இசைக்கின்ற அந்த இசைக்கு எதெல்லாம் மயங்கியது என்பதை சேக்கிழார் பெருமான் பல பாடல்களிலே மிக அழகாக குறிப்பிடுகிறார். பசுக்கள் புல்லையெல்லாம் தின்றுவிட்டு அதனை அசை போட்டு கொண்டே இருக்கும் இல்லையா? அப்படி இந்த Anaya Nayanar புல்லாங்குழலை இசைக்கின்ற பொழுது அந்த புல்லை உட்கொண்ட பசுக்கள் எல்லாம் அசை போட மறந்து அப்படியே மெய்மறந்து நின்று விட்டதாம். கன்றுகளெல்லாம் தன்னுடைய தாய் மடியிலே பாலை குடிக்க சென்று பாலை குடித்து கொண்டே இருந்தது. இந்த இசையானது கேட்ட பிறகு பால் குடிக்க கூட மறந்து அப்படியே நின்று விட்டதாம். எருதுகளும் மான் கூட்டங்களும் மெய் மறந்து நின்று விட்டன.
மயில்கள் தன்னுடைய தோகையை விரித்து ஆடிக்கொண்டே இருந்தது இல்லையா, அப்படி அந்த ஆட்டத்தை கூட மறந்துவிட்டு அப்படியே நின்று விட்டது. மாடுகளும் மாடு மேய்த்து கொண்டிருந்தவர்களும் அவரின் அருகிலே வந்து நின்று விட்டனர். பறவைகள் எல்லாம் அவரை சுற்றி வட்டமிட்டு கொண்டே இருந்தன. நாகலோகத்தில் இருந்த நாகர்கள், தேவர்கள், தேவ மகளிர், வித்யாதரர்கள், சாரணர்கள், கின்னரர்கள் என அனைவரும் இந்த இசைக்கு மயங்கிவிட்டனர். மூன்று உலகங்களில் இருக்கக்கூடிய அனைவரும் அந்த இடத்திலே வந்து நிற்கின்றனர். இந்த உலகத்துல எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? ஒருவர் வருத்துபவராகவும் மற்றொருவர் வருந்துபவராகவும் இருப்பர். ஆனா இவருடைய இசையை கேட்ட பிறகு எந்த வேறுபாடும் இல்லாம எல்லாரும் இவருடைய இசைக்கு மயங்கி அப்படியே நின்று விட்டனர். பாம்புகளுக்கு மயில் பகை. ஆனா அந்த வெண்மை நிறம் கொண்ட பாம்புகள் கூட அப்படியே மயங்கி தன்னுடைய பகையான மயில் மீது சாய்ந்து விட்டதாம். சிங்கமும் யானையும் அருகருகில நின்று அவருடைய இசையை கேட்டுக்கொண்டிருக்கிறது. புலியும் மான் குட்டியும் அருகருகில நின்று கொண்டு அவருடைய இசையை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அப்படி பகைவர்களெல்லாம் தன்னுடைய பகையை மறந்துவிட்டு நண்பர்களாக மாறி அந்த இடத்திலே நின்று அந்த இசையை ரசித்து கொண்டிருந்தனர் என்று சொல்கின்ற பொழுது அந்த இசை அனைவரையும் வசமாக்கி விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த இடத்திலே சேக்கிழார் பெருமான் ஒவ்வொன்றாக குறிப்பிடுகின்ற பொழுது உயர்வு நவிற்சி அணி தோன்ற இந்த இடங்களை எல்லாம் மிக அழகாக தொட்டு காட்டுவார். பொதுவா ஒரு செயலை இன்னும் மிகைப்படுத்தி கேட்பவர் எல்லாம் அதை விரும்பி கேட்கும் விதமாக சொல்வதைத்தான் உயர்வு நவிற்சி என்று சொல்வர். ஏற்கனவே அது சிறந்ததுதான், இன்னும் அந்த சிறப்பை உயர்த்தி காட்டுவதற்கு பெயர் உயர்வு நவிற்சி. அப்படி இந்த இடத்திலே உயர்வு நவிற்சி தோன்ற அந்த இசை எப்படியெல்லாம் அனைவரையும் வசமாக்கியது என்பதை சேக்கிழார் பெருமான் பறைசாற்றுகிறார். அது மட்டும் இல்ல, இன்னும் சொல்றாரு, அந்த இசை மென்மையா வந்துகிட்டே இருக்கு இல்லையா, அந்த இசைக்கு எந்தவித இடையூறும் நேரக்கூடாது. இடையூறு நேரக்கூடாது அப்படின்னா காற்று பலமா வீசிக்கிட்டு இருந்தது, அந்த காற்றினுடைய அந்த பலம் அந்த இசையை கெடுத்து விடக்கூடாது என்பதற்காக காற்று மென்மையாக வீசுகிறதாம். ஓங்கி உயர்ந்த மரங்கள்ல பல மரக்கிளைகள் அசைந்து கொண்டே இருந்தது. இந்த இசைக்கு இடையூறா இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த மரக்கிளைகள் அசைவதையும் நிறுத்தி கொண்டதாம். உயர்ந்த மலைகளிலிருந்து ஆறுகளும் அருவிகளும் காட்டாறும் வேகமா வந்துகிட்டு இருந்தது, ஓசை நிறைந்து வந்துகிட்டு இருந்தது. இந்த இசையை கேட்டு அந்த ஓசை இல்லாமல் அப்படியே தேங்கி நிற்கிறதாம் அருவிகளும் காட்டாறுகளும். அது மட்டும் இல்லாம கடல் கூட தன்னுடைய அலையை எழுப்ப மறந்து விட்டது. எங்கும் நிசப்தம், எதுவுமே இயங்கவில்லை. ஆனாய நாயனாரினுடைய அந்த புல்லாங்குழல் இசை மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது.
எந்த இடையூறும் இல்லாம அவரின் இசையை முழுமையாக கேட்க வேண்டும் என்பதிலே சிவபெருமான் மிகுந்த ஆர்வமாக இருந்தார் என்பதை இந்த சூழலிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி இறைவன் இடப வாகனத்தில் தன்னுடைய துணையாரோடு அந்த இடத்திலே எழுந்தருளி எந்தவித இடையூறும் இல்லாத வண்ணம் புல்லாங்குழல் இசையை மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தார். பொதுவாக தில்லைநாதனுக்கு இசையும் ஆடலும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அப்படி அந்த இசையிலே மூழ்கிவிட்டார் சிவபெருமான். நின்ற இந்நிலையே அணைவாய் நம்மை அப்படின்னு ஆனாய நாயனாரை இதே நிலையோடு என்னை வந்து அணைந்து கொள் என்று கூறி புல்லாங்குழல் இசையை எப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற விருப்பத்தில் ஆனாய நாயனாரை தன்னோடு அழைத்து கொண்டார் சிவபெருமான். இப்படி இசையால் இறைவனை வணங்கி இறைவன் எப்பொழுதும் அவருடைய இசையை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே ஆனாய நாயனாரை தன்னுடனே வைத்து கொண்டார் என்று பார்க்கின்ற பொழுது இசையால் மிக அற்புதமான திருப்பணியை செய்து வந்தவர் Anaya Nayanar. மீண்டும் நாளை வேறொரு நாயன்மாரோடு சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.